வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் மல்லசமுத்திரம் ஒன்றியம் கூத்தகவுண்டன்பாளையம் பகுதியில் தொழில் பயிற்சி கல்லூரி அமைப்பதற்கான இடத்தினை தேர்வு செய்வது சம்பந்தமான பார்வை, மேல்முகம் சூரியகவுண்டன்பாளையம் பாரத் பள்ளியில் தொழில் பயிற்சி கல்லூரியை தற்காலிகமாக நடத்துவதற்கு பார்வை, செம்மாம்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகில் தொழில் பயிற்சி கல்லூரி அமைப்பதற்கான இடத்தினை தேர்வு செய்வது சம்பந்தமாக பார்வை, மாமுண்டி பகுதியில் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்குதல், மல்லசமுத்திரம் ஒன்றியம் மதியம்பட்டியில் மதியம்பட்டி அணைக்கட்டிலிருந்து செல்லும் வழங்கு வாய்க்காலினை புனரமைத்து மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கியதை தொடர்ந்து அதிகாரிகளுடன் பார்வை, மல்லசமுத்திரம் பெரிய ஏரியிலிருந்து சின்ன ஏரி வரை உள்ள வழங்கு வாய்க்காலினை புனரமைத்து மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கியதை தொடர்ந்து அதிகாரிகளுடன் பார்வை, மல்லசமுத்திரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொழில் பயிற்சி கல்லூரி அமைப்பதற்கான இடத்தினை தேர்வு செய்வது சம்பந்தமாக பார்வை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் கோட்டப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி எதிரில் தொழில் பயிற்சி கல்லூரி அமைப்பதற்கான இடத்தினை தேர்வு செய்வது சம்பந்தமாக பார்வை, திருச்செங்கோடு தீயணைப்பு வளாகத்தில் தீயணைப்பு படை வீரர்களுக்கு கட்டப்பட்டு வரும் குடியிருப்பு கட்டுமான பணிகளை பார்வை, திருச்செங்கோடு மின்வாரிய பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்கள் வழங்கிய கோரிக்கைகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அதிகாரிகளை வலியுறுத்தல் என பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். நாமக்கல் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் எஸ் உமா ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மகளிர் சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக கொள்முதல் செய்திடும் வகையில் விற்பனையாளர்கள் மற்றும் கொள்முதல் செய்பவர்கள் சந்திப்பு கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் கலந்து கொண்டார். நாமக்கல் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் எஸ் உமா ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற என் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டார். சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்களின் முன்னிலையில் பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் சங்க உறுப்பினர்கள் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். இலங்கைக்கு இந்தியா அளித்த கடன்களுக்கான வட்டி குறைக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. கடன் சுமையில் இருந்து இலங்கை மீண்டு வலுவான நிலையை எட்டும் என்றும் நம்பிக்கை. தமிழ்நாட்டிற்கு ஐநூற்று இருபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கூடுதல் பேரிடர் நிவாரண நிதி விடுவிப்பு. கடந்த ஆண்டு ஏற்பட்ட புயல், வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களுக்கான நிதியை விடுவித்தது மத்திய அரசு. வரி உயர்வை குறைக்க அமெரிக்க அரசோடு இந்தியா பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல். அமெரிக்க பாதாம் பிஸ்தாக்களுக்கு இந்தியாவில் வரியை குறைப்பதாக கூறி பேச திட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.